வணக்கம். இது வெயில் காலம். என்னென்ன பழம் சாப்பிட்லான்னு நம்ம பார்க்க போகிறோம். மாம்பழம் ஜீரணிக்கிறதுக்கு கொஞ்சம் கஷ்டம். அதனால் பசி கம்மியாக இருக்கிறவங்க அதை சாப்பிட்றத தவிர்க்கணும். உடம்பு வலி இருக்குது, உடம்புல வாதம் இருக்குது, உடம்பு வறட்சி இருக்குது, ஆனால் உடம்பு நல்ல பசி இருக்குது வயிற்றுல அப்படின்னா மாம்பழம் சாப்பிடலாம். நல்ல ஜீரண சக்தி இருக்கக்கூடியவங்க, வெயில் காலத்தில் அதிகமாக தாகம் எடுக்கக்கூடியவங்க திராட்சை சாப்பிட்லாம். ஆனால் சுகர் இருக்கான்னு மட்டும் செக் பண்ணிக்கோங்க. சுகர் இருக்கிறவங்க சாப்பிட்றத தவிர்க்கணும். ஜீரணிக்கிறதுக்கு கொஞ்சம் கஷ்டமானது, கொஞ்சம் குளிர்ச்சியும் கொடுக்கக்கூடியது. அதனால் ஃப்ரிட்ஜிலேருந்து எடுத்து டைரெக்டாக நேரடியாக சாப்பிடாதீங்க. கண்ணுக்கு ரொம்ப நல்லது, குறிப்பாக இந்த வெயில் காலத்தில். மாதுளம்பழம் மிக நல்ல பழம். இது பித்தத்தை கூட்டாது, என்னதான் புளிப்பாக இருந்தாலும் ஜீரணிக்கக்கூடியது. ஜீரணம் கம்மியாக இருக்கிறவங்களுக்கு அதுக்கும் உதவும், ஜீரணத்தை இம்ப்ரூவ் பண்ணும். அதே மாதிரி இரத்த அணுக்களுக்கு ரொம்ப நல்லது.